அரசி, கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா.
ம் ம் இந்தாங்க தாத்தா.
ம். ஏய் சரவணா, இப்படி வா.
என்ன தாத்தா?
என்னடா குட்டி, ஆளே மாறி போயிருக்க, ரொம்ப குஷியா இருக்க, என்ன காரணம்?
தாத்தா, நீ லவ் பண்ணிருக்கியா?
தாத்தா பண்ணாத லவ்வாடா? நான் லவ் பண்ணலேனாலும் ஆனா என்னத்தான் பிள்ளைகளாம் சுத்தி சுத்தி லவ் பண்ணாங்க.
சும்மா போய் பேசாம சொல்லு தாத்தா.
டேய் நெசமா தாண்டா, உங்க ஆச்சியவே லவ் பண்ணி தாண்டா கல்யாணமே பண்ணி முடிச்சேன்.
ஆ, அப்படியா? அப்புறம் பையனுக்கு லவ்னாலே பிடிக்க மாட்டேங்க தாத்தா.
அவங்களுக்காண்டா ரசனை இல்லாத பைய. ஆமா, என்ன கையில கவர் வச்சுக்கிட்டு இருக்க, எங்க கிளம்பிட்ட?
புடவை தாத்தா.
புடவையா?
ஆ
உங்க கைக்கு எப்படி புடவை வந்தது? ஏண்டா பாட்டியோட புடவையில இருந்து உன்னை சுட்டுட்டியா?
ஆமா, அப்படியே சொல்றாங்க. போ தாத்தா, நானே போய் ஆசையா வாங்கினது.
ஆசையாவா?
ம்,
அப்படி யாருக்குடா வாங்கின?
வேற யாருக்கு? என்னுடைய வருங்கால மனைவி உங்க பேத்தி பிரியாவுக்கு தான்.
ம்? என்னமோ அன்னைக்கு கோயில்ல அந்த குதி குதிச்சே,
ம்
இப்ப என்ன திடீர்னு அவன் மேல உனக்கு பாசம் பொங்குது?
தாத்தா, வாழ்க்கைய வாழ்றதுல ரெண்டு விதம் இருக்கு.
ஆ?
ஒன்னு நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றது, இன்னொன்னு மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றது. தாத்தா, இப்ப நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா அது உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்ந்தா எனக்கு பிடிக்காது.
ம்,
அதனாலதான் எனக்கும் இல்லாம உங்களுக்கும் இல்லாம நடுவுல எல்லாருக்கும் பொதுவா ஒண்ணு இருக்கும்ல, அப்படி வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படி என்னடா முடிவு பண்ணியிருக்க?
இப்ப நான் பிரியாவை கல்யாணம் பண்ணிட்டா நம்ம குடும்பமே ஹாப்பியா இருக்கும்.
அப்புறம் ஊருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அதான் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ போறேன்.
டேய், ரொம்ப நல்ல முடிவுடா குட்டி. இந்த சின்ன வயசுல உனக்கு இவ்வளவு பக்குவமா? தாத்தாவுக்கு பெருமையா இருக்குடா. போடா போடா, நல்லபடியா போயிட்டு வாடா. ஆமா, நீ எதில் போற?
நம்ம கார்ல தான் தாத்தா. ஓ, ஒரு நிமிஷம் இருங்க, சாவி எங்க வச்சேன்? ம், காணுமே
டேய், என்னடா தர்ற?
சாவி. தாத்தா தாத்தா இங்கே தானே நான் சாவியை வச்சேன், எங்க போச்சுன்னு தெரியலையே.
சாவியா?
ம், ஏ அரசி, என்ன அப்படி பார்க்குற?
ஒன்னும் இல்ல,
அப்புறம் ஏன் இங்கே நிற்கிற?
சும்மாதான் மாமா.
ம், கார் சாவி எங்கே வச்சிருந்தேன் பாத்தியா?
பார்க்கல மாமா.
டேய் குட்டி, கால் இல்லாட்டி என்ன, வயசு பையனா இருந்துக்கிட்டு பைக்கில் போடா, ஜாலியா ஜல்சாவா போடா.
சூப்பர் தாத்தா. ஏ அரசி, கார் சாவி தேடி வைனா, நான் வரேன் தாத்தா, வரேன்.
ஆ, ஏ அரசி, இப்படி வா.
ம்,
ம், சாவியை கொடு.
எந்த சாவி?
எந்த சாவின்னு உனக்கு தெரியாது அப்படித்தானே?
என்ன சொல்றீங்க தாத்தா?
ஏய், தாத்தா உன் கூட சேர்ந்துக்கிட்டு முட்டாய்க்காய் அடிக்கிறதுனால என்னை பார்த்தா கிறுக்க மாதிரி உனக்கு தெரியுதா? தாத்தா கோபத்தை நீ பார்த்துருக்கியா? எனக்கு இன்னொரு முகம் இருக்கு, என் கோபத்தை காட்ட வச்சிடாத. பாரு, உனக்கு உன் மாமனை கட்டிக்க முடியலையேங்கிற வருத்தம் இருக்கு, அது எனக்கு தெரியும். அதுக்காக நீ இந்த மாதிரி செய்யறது சரியாகாது.
நான் எந்த தப்பு பண்ணல.
யாரு என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு உனக்காக பட்டிமன்றம்லாம் வைக்க முடியாது. சரவணனை பார்த்தியால, அவன் எவ்வளோ சந்தோஷமாக கிளம்புறான். ஒருவேளை அவனுக்கு அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாமல் இருந்தா நீ இந்த மாதிரி நடந்துக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அவன் நடந்துக்கிறத வச்சு அவனை பற்றி உனக்கு தெரிய வேணா. அரசி, உன்னோட வயசுக்கு உனக்கு இந்த மாதிரி கெட்ட புத்தி ஆகாதும்மா. என்ன லுக்கு இந்த மாதிரி, இந்த மாதிரி மூஞ்சியை காட்டாம சாவியை கொடுத்துட்டு போ. இல்லைன்னா தாத்தாவை நீ வேற மாதிரி பார்க்க வேண்டியிருக்கும். கொடு.
ம்,
ம், போ.
நான் போறேன்.
அத்தை.
டே சரவணா, வாடே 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 வாடே. நீ மட்டும் தான் வந்தியா?
ஏன் மாமா நான் தனியா வரக்கூடாதா?
நீ எப்போ வேணா வரலாம், இது உன் வீடு.
சரி அத்தை எங்க?
அத்தை கோயிலுக்கு போயிருக்காங்கடே.
ஓ
கையில என்ன ஏதோ வாங்கிட்டு வந்திருக்க போல இருக்கு.
ஓ உங்களுக்கு இல்லை மாமா, பிரியாவுக்கு.
அதானே பார்த்தேன். இதுக்கு நீ வந்த உடனே பிரியா எங்க இருக்குன்னு கேட்டுருக்கலாமேடே.
அது எப்படி ஒரு வரியாவே பேசுறது? கொஞ்சமாவது வசனமா பேசணும்ல.
சரிதான், என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கேட்டா ஒரு வரியில பதில் சொல்லுவியா, இல்ல நீளமா வசனம் பேசுவியா?
மாமா, வசனமா சொல்லணும்னா காஞ்சிபுரத்துல இருக்கிற பட்டு நூலை ஒன்னோடு ஒன்னா நெஞ்சு சாயத்துல முக்கி பக்குவமா தயார் பண்ண துணி. இது ஒரு வரியில சொல்லணும்னா பட்டு புடவை.
பா, செம்மையா ரசிச்சு சொல்றியாடே. சரி, இப்ப பிரியாவை எப்படி கூப்பிடுறது? என் மருமகன் வந்திருக்கான் இறங்கி வான்னு கூப்பிடவா, இல்ல பிரியான்னு குரல் கொடுத்தா போதுமா?
அது உங்க இஷ்டம் மாமா.
பிரியா பிரியா பிரியா.
வரேன் சித்தப்பா. சொல்லுங்க சித்தப்பா.
சரவண உனக்கு ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கான் பாப்பா.
இந்த
எனக்கா? எதுக்கு?
என்ன மாமா பிரியா இப்படி கேள்வி கேக்குறா? இந்நேரத்துக்கு அப்படியான்னு கேக்குறதுக்கு பதிலா எதுக்குன்னு கேக்குது பாருங்க. நீங்க சொல்லக்கூடாது மாமா.
மா, சரவண உனக்கு ஏதோ திருச்செந்தூர் தேர்ல நச்சு பட்டு கயிறுல தச்சு அதுல பெயிண்ட் அடிச்சு அப்புறமா ஏதோ சொன்னானே, அது என்ன சரவணா?
மாமா உங்களுக்கு வரலன்னா விட்டுருங்க ப்ளீஸ்.
மாப்ள நீங்க பேசிட்டு இருங்க, ஃபோன் வருது, பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வாங்க.
ஹலோ.
டேய், என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா? வெளியில எங்க போனாலும் வந்து உயிரை வாங்குறேன்னு தான் வீட்டுக்குள்ளேயே இருக்க.
ம்
இப்ப வீட்டுக்குள்ளேயே வந்து உயிரை வாங்க ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரியா இப்படி ஹர்ட் பண்ற? உனக்காக நான் காஞ்சிபுர தறியில நெஞ்சு பட்டு நூலை கோ
பட்டு நூலை ஒன்னோட ஒன்னா நெஞ்சு அத சாயத்துல முக்கி பக்குவமா தயார் பண்ண துணி. ஒரு வரியில சொல்லணும்னா பட்டு புடவை. கரெக்டா சொல்லிட்டேனா?
ம் கரெக்டு மாமா.
இங்க பாரு, இந்த புடவை வாங்கி வச்சுட்டு பழைய படம் காட்டுற வேலை வச்சுக்காத.
ம்
ஒழுங்கா சிங்கப்பூர் போய் பொழைக்கிற வழியை பாரு.
சிங்கப்பூர் சேல என் செவத்த பொண்ணு மேல யாய் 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 யா யா யாய் யாய் யா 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 யா.
யாயி யாயி யா யாயி யாயி யா யாயி யாயி
மாமா, உங்களுக்கு இந்த பாட்டு தெரியுமா?
தரவே எனக்கு ரகுமான ரொம்ப பிடிக்கும்டே. இந்த புது புது அர்த்தங்கள்ல ஒரு பாட்டு வருமே, அது என்ன?
அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே, மடி மீது துயில.
நல்ல பாடுதிய தம்பி. பாட்டு கிளாஸ் ஏதாவது போறீங்களோ?
அதெல்லாம் ஒரு ஃப்ளோ.
உங்க ரெண்டு பேருக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? எதுக்கு சும்மா இருந்தவளை கூப்பிட்டு வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய், புடவை எடுத்துட்டு கிளம்பு.
அதுக்குள்ள நான் எப்படி கிளம்ப முடியும்? நான் வாங்கிட்டு வந்த பட்டு புடவைய நீ போத்தீஸ் விளம்பரத்துல வர மாதிரி அப்படியே போட்டு வந்து எனக்கு காட்டு. அதை பார்த்துட்டு ஹாப்பியா கிளம்புறேன்.
ஆ, அத வேற பண்ணுவாங்களா? முடியாது, கிளம்பு.
இன்சல்ட்.
ஏ சரவணா, இருல, நான் பேசுறேன் பாப்பா கிட்ட.
இல்ல மாமா, பிரியா இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் நான் இங்க நிக்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. நான் கோவமா கிளம்புறேன்.
இரு தம்பி, நான் பேசுறேன். ஏமா, ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காரு, அதை கட்டி காட்டுறதுல உனக்கு என்னம்மா? போய் கட்டிட்டு வா பாப்பா.
போ பாப்பா.
இல்ல சரவணா, குடுடே.
மாமா
அதுல முடியாது சித்தப்பா.
என்ன பாப்பா நீ கட்டிட்டு வா பாப்பா.
வாங்க மாப்பிள்ள, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
இல்ல என்ன நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க? ஏமா பிரியா, தம்பிக்கு காப்பி ஏதாவது போட்டு தர வேண்டியதானே?
பிபி வாசிக்கிற வரைக்கும் காப்பி கிடையாதான்.
அண்ணே, நம்ம சரவண பிரியாவுக்கு ஆசை ஆசையா ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை கட்டி காட்ட சொன்னா கட்ட மாட்டேன்னு அடம் பிடிக்க.
அப்படியா?
ஆடா ஆமா மாமா.
ஏத்தா அப்படிலாம் சொல்லக்கூடாதா. தம்பி கொடுங்க. வாங்கிக்காத்தா, கட்டிட்டு வா. இல்ல தேட்டர்ல இருந்து முருகன் கால் பண்றான். ஹலோ, வீட்டில் தான் இருக்கேன், வா.
சரவணா.
ஆமாமா, ஆ சரி, ஓகே.
உட்காரு.
காட்சியை புரிஞ்சுட்டு ரெண்டு பேரும் கால் வந்துருச்சுன்னு கிளம்பிட்டாங்க. ஓகே, பட்டு கட்டிக்கிட்டு பட்டுன்னு வாமா.
சண்டைக்காரி வாடி வாடி உன்னை அடக்கி ஆளுறேன், குட்டி போட்ட பூனை போல வட்டம் அடிக்க ஏங்குறேன். சண்டைக்காரி வாடி வாடி உன்னை அடக்கி ஆளுறேன், குட்டி போட்ட பூனை போல வட்டம் அடிக்க ஏங்குறேன். எட்டு வச்சு நீயும் போனா சொக்குதடி, எட்டு பட்டி ராசா பேச்சும் திக்குதடி, ஒட்டி இருக்க ஒத்துக்கடி.
ஏய், என்ன
அடா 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 அடா, மகாலட்சுமி கேலண்டர்ல இருந்து கிளம்பி வந்த மாதிரி இருக்கு. இப்பதான் நான் நேர்ல பாக்குறேன்.
பார்த்தாச்சுல, கிளம்பு.
ஏ என்ன பிரியா மூஞ்சில் அடிச்ச மாதிரியே பேசுற? கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போறேன்.
இத பாரு, நீ என்ன பேசினாலும் என் மனசு மாறாது.
ம்
நீ வாங்கிட்டு வந்த புடவைய கட்டிக்கிட்டதுனால எனக்கு ஒன்று பிடிக்கும்னு நினைக்காத.
ஏ
எங்க அப்பா முன்னாடி எதுவும் பேச முடியல, இதோட விட்டுரு.
எதுக்கு இவ்வளவு வெறுப்பா பேசுற? உனக்கு என்ன பிடிக்கும்னு நல்லா தெரியும்.
எனக்கு ஒண்ணு பிடிக்காதுன்னு உனக்கு எப்படி சொன்னா புரியும்?
பிடிக்காது பிடிக்காதுன்னு வாயில தான் சொல்றியே தவிர வேற எதுவும் பண்ண மாட்டேங்கிறியே. உண்மையிலே என்ன பிடிக்கலன்னா உங்க அப்பா கிட்ட சொல்லிருக்கணும்ல, ஏன் சொல்லல?
இப்ப என்ன, எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டா என்ன விட்டுருவ இல்ல?
அதான் நீ சொல்ல மாட்டல்ல, அப்புறம் எப்படி விடுறது?
சொல்லிட்டா விட்டுருவியான்னு தான் கேட்டேன். ஆமான்னு ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
ம் சரி, உங்க அப்பா கிட்ட நீ சொல்லு, அதுக்கப்புறம் பாப்போம்.
ம், நான் சொன்னா என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ண.
நடக்காத விஷயத்துக்கெல்லாம் ஒரு ப்ராமிஸா? சரி பாப்போம், ப்ராமிஸ்.
அவ்வளவுதானே, கிளம்பு.
ஓகே, கண்டிப்பா நீ சொல்லிடுவியா?
அப்பா சாமி, மொத வேலையா எங்க அப்பா கிட்ட சொல்றேன், தயவு செஞ்சு கிளம்பு.
ஓகே. ம் டெல்லியிலலாம் இருந்திருக்க, அங்க நீ டிவிலலாம் வேலை பார்த்துருக்க, உன்னை வேணும் வேணும்னு சொல்ற பையனை இப்படி இல்ட்ரீட் பண்றியே, இது உனக்கே நியாயமா இருக்கா?
அதே தாண்டா நானும் கேக்குறேன். நீ சிங்கப்பூர்லலாம் வேலை செய்யற, இவ்ளோ படிச்சிருக்க, வேணாம் வேணான்னு சொல்ற பொண்ண இப்படி துரத்தி துரத்தி டிஸ்டர்ப் பண்ற, இது மட்டும் உனக்கு நியாயமா இருக்கா?
ம் Okay okay okay, deal is a deal. நாளைக்கு உங்க அப்பா கிட்ட என்ன பிடிக்கலன்னு நீ சொல்லிட்ட, அதுக்கப்புறம் நான் உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். ஓகே?
நீ டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு தான் நான் எங்க அப்பா கிட்டே சொல்றேன்.
ஆஹா, ஆ okay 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 cool.
அதுக்கப்புறம் ஏதோ பண்ணன்னு வச்சுக்கோ.
But I will still love you. பட்டா?
தம்பி, இந்த தியேட்டர் கணக்கு மட்டும் சரியா வர மாட்டேங்குதே, என்ன கதை?
அண்ணே, டிஸ்ட்ரிபியூட்டர் ஏதோ பிரச்சனை பண்ணுறானே, ரெண்டு ஷோவை கேன்சல் பண்ணி விட்டோம். அதனால கணக்கு கொஞ்சம் இழுத்துக்கிட்டே இருக்கு.
சரியில்ல, அது என்னன்னு கொஞ்சம் பாரு. எதுவும் சரி வரலன்னா அவங்ககிட்ட படமே எடுக்காத.
அண்ணே, வர்ற பெரிய படமெல்லாம் அந்த ஆளுக்கு தானே வருது.
அதுக்கு கணக்கு சரியா தரமாட்டானா? கணக்கு சரியா இருந்தா அவனுக்கு ஷோ கொடு, இல்லைன்னா நம்ம பழைய படத்தை போடு, நல்லா ஓடும், நமக்கு அது போதும். புரியுதா?
சரிண்ணே.
அண்ணே,
ஆ
நம்ம தேட்டருக்கு புதுசாக ஸ்பீக்கர் ஒன்று வந்திருக்கானே, அதை போட்டா சத்தம் சூப்பராக வருமானே. என்னண்ணே போட்டு விட்ருவோமாண்ணே?
இல்ல, எதில் கேட்டாலும் சத்தம் ஒன்று தானே.
இல்லைண்ணே, அதில் சத்தம் கொஞ்சம் தலைக்கு மேலே சுற்றி சுற்றி கேட்குமாண்ணே.
எதுக்கு படம் பார்க்குறவன் தலையில கலண்டு விழவா?
அதெல்லாம் விழாதுண்ணே, பக்காவாக பண்ணுறோண்ணே, போடுறோண்ணே.
சரி பார்க்கலாம்.
பா.
வா ஆத்தா, சாப்பிட்டியா?
உட்காருமா
ஆ
இப்படி உட்காரு,
பரவாயில்லப்பா.
உட்காருத்தா.
உட்காருமா.
அப்பா,
ஆ என்னம்மா
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா.
பேசலாமே. அதுக்கு முன்னாடி உன் சித்தப்பா ஏதோ தேட்டரில் தலைக்கு மேலே ஸ்பீக்கர்லாம் போட போறானா, நல்ல சத்தம்லாம் வருமா, பேர் ஏதோ சொன்னானே. இல்ல என்ன பேர் சொன்ன?
அது வந்து குல்ஃபியோ டல்ஃபியோ ஏதோ சொன்னாங்கண்ணே.
டால்பியா?
ஆ அதுதான் பாப்பா. அண்ணே பாப்பா சொன்னது தானே.
இந்த ஓவர் ஹெட் ஸ்பீக்கர்ஸ்லாம் வச்சு சத்தம் பயங்கரமா கேட்குமேப்பா, அதுவாப்பா?
ஆ
பண்ணுங்கப்பா, நல்லா இருக்கும்.
ஓ சரி. இல்ல பாப்பாவே சொல்லிட்டா போட்டுற வேண்டியது தானே. ஆனா படம் நல்ல படமா எடுக்கணும்ல. ஸ்பீக்கர் மட்டும் நல்லா இருந்து படம் நல்லா இல்லைன்னு வச்சுக்கேன், ஒரு பையன் வரமாட்டான். சரில, அப்ப போட்டு விட்டுருவோம். இன்னைக்கு ஆர்டர் கொடுத்துடல.
சரிண்ணே கொடுத்துருவோம்.
ஹை, விஜய் படம் போட போறீங்களா?
ஆமாம் பாப்பா, உனக்கு தான் விஜய் படம் பிடிக்கும்ல, அதான் போட போகிறோம்.
High jolly jolly. அப்ப எனக்கு ரெண்டு புது ட்ரெஸ் வேணும்.
ஏலே அதுக்கு எதுக்கிட்டே உனக்கு ரெண்டு புது ட்ரெஸ்ஸு?
ஆமாப்பா, படம் எப்படியும் தீபாவளிக்கு தான் வரும். தீபாவளிக்கு ஒரு Dress. படம் நல்லா ஓடுச்சுன்னா விஜய் நம்ம தேட்டருக்கு வருவாரு, அதுக்கு ஒரு Dress. அப்ப ரெண்டு புது ட்ரெஸ் தானே?
இல்ல உன் மவ விஜயை விட அதிகமா யோசிக்கிறாள். இல்ல வாங்கி கொடுத்துடல.
சரில, அப்பா நாளைக்கு வாங்கிட்டு வரேன், ஒரு தாளில் அளவு மட்டும் எழுதி கொடு.
ம், அஸ்கு புஸ்கு நானும் தான் வந்து எடுப்பேன். அது சரி, எனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
பாப்பா இப்படியெல்லாம் பேசக்கூடாது. உன்னை பெத்தவனுக்கு உனக்கு துணி எடுக்க தெரியாதா?
பெரியப்பா, அப்பாக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது பெரியப்பா, எதையாவது எடுத்துட்டு வந்து தந்துருவாரு.
இல்ல என்ன பழக்கம் இது? கூட போறேன்னு சொல்லு, தப்பு இல்ல. அப்பாவுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் நல்லா தெரியும், புரியுதா? இல்ல பிரியாக்காவுக்கு நான் தான் மாப்பிள்ளை பார்த்தேன். அவகிட்ட பிடிக்கும் பிடிக்காதுன்னு ஏதாவது கேட்டனா அப்பா செஞ்சா சரியா இருக்கும்னு அக்கா ஒத்துக்கிட்டால. அந்த மாதிரி தான் அன்னைக்கு ஊருக்கு முன்னால நான் கொடுத்த வாக்குக்கு மறு பேச்சு பேசாம சம்மதம் சொல்லி என் மானத்தையும் உயிரையும் காப்பாத்தினால. எல்லா பிரியாவை பார்த்து படியில.
அப்பாங்க நாங்கள் எது செஞ்சாலும் உங்க நல்லதுக்கு மட்டும்தான் செய்வோம், புரியுதா? அப்பா கிட்ட மன்னிப்பு கேளு கேளு.
ம், சாரிப்பா.
ஆத்தாடி, என் மவ சாரியெல்லாம் கேட்டு பெரிய மனுஷி மாதிரி இல்லை பேசுறா.
ஆனாலும் நான் ட்ரெஸ் எடுக்க வருவேன்.
இல்ல அதுக்கு ஏன் கண்ணை கசிக்கிற? அப்பாட்ட சொல்லி நான் கூட்டிட்டு போக சொல்றேன், சரியா?
Thanks பெரியப்பா.
ஆ ஏத்தா, ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்னு தான் ஏன் வருது? உன் கல்யாணத்துக்கு என்ன மாதிரி துணி எடுக்கணும்?
நீங்க எது எடுத்தாலும் ஓகே தான்ப்பா.
ஆ ஏத்தா, நீ ஏதோ பேசணும்னு சொன்னியே.
இல்லப்பா, ட்ரெஸ்ஸை பத்தி தான்ப்பா.
ஆ, அதுக்கு நம்மப்பா சிறப்பாக செஞ்சிருவோம். இல்ல அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பேர் என்ன சொன்ன?
ரமேஷ்ண்ணே.
ஓ, அவனை கட்டி வச்சு உரிச்சாதான் சரியா வருவான் அவன்.
I take care John, நான் பாத்துக்கிறேன். கூப்பிடுறேன் உங்களுக்கு, சரியா? Yeah, I'll call you back. ம், ஓகே. என்ன பிரியா, அப்பா கிட்ட பேசுனியா? என்ன சொன்னாரு?
என்னால அப்பா கிட்ட சொல்ல முடியல மீரா.
ஏ, என்னாச்சு?
அவர் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்ன ரொம்ப நம்புறாரு மீரா. அவர்கிட்ட போய் இவ்வளவு பெரிய விஷயத்த சொன்னா கஷ்டப்படுவாருன்னு பயமா இருக்கு. நான் அவர் சொன்னதை தட்டாம சரின்னு சொல்லிட்டேன்னு நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்காரு. அவருக்கு எதுவும் கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் திடீர்னு எடுத்த அந்த முடிவுக்கு நான் ஓகே சொல்லி அவர் மானத்தையும் உயிரையும் காப்பாத்திட்டேன்னு சொன்னாரு.
இப்படி பார்த்தா எதுவுமே சொல்ல முடியாது பிரியா. பேசாம உங்க அப்பா சொல்ற பையனையே கல்யாணம் பண்ணிக்கோ.
எப்படி என்னால அதை பண்ண முடியும்
அப்படியும் பண்ண மாட்ட, இப்படியும் பண்ண மாட்டேனா என்ன தாண்டி பண்ண போற?
தெரியல. ஆனா என்னால அவர் முகத்தை பார்த்து எதுவும் சொல்ல முடியல மீரா.
சரி, நீ ஏதோ பண்ணு. And end of the day it's your life Priya. நீ தான் முடிவு பண்ணணும்.
என்னாலே என்ன கல்யாண கோலத்துல யோசிச்சு பார்க்க முடியல. உடம்பெல்லாம் கூசுது.
சரி, இப்போ என்னதான் பண்ண போற?
தெரியல. ஆனா அப்பா கிட்ட இப்போதைக்கு சொல்ல வேணான்னு தோணுது.
என்னமோ கல்யாணத்துக்கு ஆறு மாசம் டைம் இருக்க மாதிரி பேசிட்டு இருக்க. இன்னும் கொஞ்ச நாள் என்கேஜ்மெண்ட் இருக்கு, தெரியும்ல?
நீ வேற பயமுறுத்தாத. Okay, let's do this. எங்க அப்பா கிட்ட இந்த பிரச்சனையை கொண்டு போக வேணாம். நாமளே ஏதாவது முடிவு பண்ணி பண்றோம்.
முடிவுனா என்ன பண்ணுவ? சரி, உங்ககிட்ட இருக்க முடிவெல்லாம் சொல்லுங்க பாப்போம்.
இப்படியெல்லாம் டக்குன்னு கேட்டா எப்படி வரும்? கொஞ்சம் யோசிக்க டைம் கொடு.
நீங்க பொறுமையா உட்காந்து யோசிச்சுட்டு இருங்க. அதுக்குள்ள உனக்கு நிச்சயம் முடிஞ்சு, உனக்கு கல்யாணமும் முடிஞ்சு, அந்த சரவண இதே ரூமுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் வந்துருவான்.
ஏய்.
பயம்லாம் முறுத்தலடி, நடக்க போறதை தான் சொல்றேன். ஜான், ஒரு நிமிஷம் இருடி.